புதுச்சேரியில் உருளையன்பேட்டை நெல்லித்தோப்பு மற்றும் உப்பளம் தொகுதிகளில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததில் மூன்று பேர் உயிரிழந்ததாகவும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது இந்நிலையில் சுத்தமான குடிநீர் வழங்க கோரியும் பாதிக்கப்பட்ட மக்களை முதலமைச்சரோ அமைச்சரோ நேரில் சந்தித்து ஆறுதல் கூறாததை கண்டித்தும் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களை திரட்டி திமுகவினர் போராட்டம் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கூட செய்து தராவிட்டால் வரும் தேர்தலில் மக்கள் உங்களை காணாமல் போகச் செய்வார்கள் என்று எதிர்க்கட்சி தலைவர் சிவா பேட்டி அந்த கன்னி இங்கே இல்ல பலவின் விலங்கு பலவின் விலங்கு அந்த மில்லை தக்க மில்லை தக்க மில்லை என்ன இருக்க மாட்டில்லை என்ன இருக்க மாட்டில்லை புடிக்க சரி மாநிலத்தில் இருக்கின்ற உருளம்பேட்டை தொகுதி நெல்லித்தோப்பு தொகுதி உப்பளம் தொகுதி போன்ற நகர பகுதிகளில் வரக்கூடிய குடிநீர் குழாயினுடைய மெயின் பகுதியில் இருக்க பாதிப்பின் காரணமாக கழிவு நீர் கலந்து இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தி இருக்குது ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் வந்து இன்றைக்கி வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்காங்க மூன்று பேர் இறந்துருக்கிறாங்க இன்னமும் அரசாங்கம் வந்து அதில் வந்து கடந்த காலத்தில் வரும்போதெல்லாம் சொல்ல மாதிரி பிரச்சனை இல்லை மறுபடியும்படியும் வந்து இந்த ஸ்கீமை செய்கிறேன்னு சொல்கிறாங்க வழியே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் போயிட்டு ஒரு அமைச்சரோ முதலமைச்சரோ நேரில் சென்று சந்தித்து ஆகுதுன்னு சொல்லலை இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் உதவி செய்யணும் அந்த மக்களெலாம் நல்ல குடிநீரை வழங்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம் இன்றைக்கி வந்து மக்கள்லாம் திரளாக வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் இன்றைக்கி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் சொல்லும் பொழுது இந்த அரசாங்கத்தில் என்னென்ன ஸ்கீமை போட்டிருக்கோம் இப்போ வந்து நாங்கள் கடல் நீர் குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்துருக்கோம் இன்னும் போர்வலை கொண்டு வரோம் ஆற்றுப்படிக்கலாம் தண்ணி எட்டணும் வர புதுசாக சொல்கிற மாதிரி பழைய செய்திகளை சொல்லியிருக்காரு ஆனால் மக்களுக்கு வந்து இப்போ அவசியமாக தேவைப்படுறது நல்ல குடிநீர் இந்த அரசாங்கத்திட்ட வந்து நாங்கள் வந்து வேலை கேட்கலை வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வந்து வேலை கேட்கல நாங்கள் வந்து குடியிருப்பு கேட்கல பணப்பட்டா கேட்கல எது நல்ல தண்ணி பாண்டிச்சேரியில் காலம் நாங்கள் நல்ல தண்ணி குடிச்சுன்னு வந்தோம் அந்த தண்ணி இன்றைக்கி நல்ல தண்ணியாக இல்லை உயிருக்கு உழவு வைக்கக்கூடிய சூழல் வந்திருக்குது அது மட்டும் இல்லை இன்றைக்கி வந்து ஒரு சர்வே ரிப்போர்ட்டில் புதுச்சேரியில் தான் அதிகமாக வந்து கிட்னி பாதிப்பு ஏற்பட்டிருக்குது இந்த தண்ணியினுடைய அளவு சரியில்லாததால் தலைவர் தண்ணீர் இருக்கிறத சுண்ணாம்பு சத்தம் இருக்கிற அயன் சத்துகளும் அதிகமாக இருக்கிறதால இந்த பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்காங்க இதை அரசாங்கத்தை சட்டமன்றத்திலையும் அறிவித்து இதுக்கான மாற்றலாம் இதெல்லாம் நாங்கள் செய்கிறோன்னு சொல்லியிருக்க வழி வரைக்கும் செய்யலை அதெல்லாம் தாண்டி பொதுப்பிணித்துறை வந்து இதில் வந்து இன்னமும் கவனம் செலுத்தி இதை போர்க்கால அடிப்படை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம் நலவழித்துறை வந்து இதுக்கான காரணம் இந்த கிருமியால் இந்த நோ நோய் தொற்று வந்துருக்குது இந்த வாந்தியம் இந்த காலாரம் இந்த பேதியம் ஆகி இருக்குதுன்றதை இன்ன வரைக்கும் சொல்லாத இருக்கிறாங்க இறந்து போன ஒரு பாடி மட்டும்தான் இப்போ போஷன் பண்ணுறாங்க ஏற்கனவே ரெண்டு பாடி கொடுத்துட்டாங்க இது வந்து அந்த மக்களை வந்து ஏமாற்றுறது அதே போல் வந்து மருத்துவமனையில் மக்களை வந்து சேர்க்கறது இடம் இல்லை அவங்கள எல்லாமே வந்து உடனே உடனே டிசார்ஜ் பண்ணி அமிச்சிருந்துருக்காங்க அப்படி இருந்தாலும் வந்து சேரக்கூடிய ஜனங்கள் அதிகமாக இருந்துருக்குது அதனால் மக்களுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய பயத்தை போக்கணும் நல்ல தண்ணியை கொடுக்கணும் எதிர்காலத்துக்கு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த அரசாங்கம் வந்து வேறு எதை நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ உங்கள் ரெட்டை இன்ஜின் பூட்டிய வண்டி நல்ல குடிநீராக கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கணும் இறந்தவங்க ஏதாவது எழுப்பீடு கேட்குறீங்களே அதேமாதிரி இறந்தவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா எழுப்பிடும் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு லட்சரூவா பணம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுருக்கோம் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த தெரு முழுக்க இன்னைக்கு வந்து குடிநீர் வந்து கேன் மாற்று கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அது உடனடியாக இன்னைக்கே ஆரம்பித்து கொடுக்கணும் தொடர்ந்து தொடர்ச்சியாகவே வந்து பிரச்சனை குடி ஆறுமாத காலமாக இருக்கு உயிரிழப்புக்கு பிறகுதான் எதிர்க்கட்சிகள் வந்து போராட்டம் இல்லையா இதுக்கு மேலே இதுக்கு முன்னாடி போராட்டம் பண்ணியிருக்கிறோம் மூணு மாதத்துக்கு முடி போராட்டம் பண்ணியிருக்கோம் ஆறு மாசம் முடி போராட்டம் பண்ணியிருக்கோம் சட்டமன்றத்தில் எங்கள் எல்லாம் ஒட்டுமொத்த குரல் கொடுத்துருக்கின்றோம் எங்களுடைய கோரிக்கை தான் உஷ்டேரி தண்ணி கொடுக்குற திட்டத்தை கொண்டாந்தாங்க அது கிடப்பில் போட்டாங்க இன்றைக்கி வந்து ஏஎஃப்டி திட்டத்தை கொண்டாந்தாங்க அது கிடப்பில் போட்டாங்க ஆட்டுப்படையிலேருந்து தண்ணி எட்டினுறோம்னு சொன்னாங்க எங்களுடைய கோரிக்கை எங்க செந்தில் குமார் எம்எல்ஏல்லாம் இதுக்கோசம் கிராமப்பகுதியில் இருக்கிற மக்களுடைய பிரச்சனை சொல்லி பேசியிருக்கிறாரு நான் தொடர்ந்து இதை வலியுறுத்தி இருக்கிறோம் மக்களுக்கு வந்து இந்த பாதிப்பு இது வரைக்கும் புதுச்சேரியில் ஏற்பட்டதே கிடையாது இவ்வளோ பெரிய பாதிப்பு ஒரே நேரத்தில் மக்கள் வந்து பீதி அடைய அளவுக்கு அதனால் வந்து இது அரசாங்கம் வந்து இதனுடைய கஷ்டத்தையும் அவசரத்தையும் மக்களுடைய பயத்தையும் போக்கக்கூடிய நேரத்தில் அவங்க வருகிறாங்க குடிநீர் தரோம் அப்படின்னு சொல்லி ஆமாம் ஒன்றும் இல்லை முதலமைச்சருடைய பட்ஜெட் புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த அஞ்சு பட்ஜெட் புக்குலேயும் அஞ்சு பட்ஜெட் புக்குலேயும் அதுக்கு முன்னாடி இருக்க காலகட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா கடல் நீரை குடிநீர் தாக்குறோம் ஆற்றுப்படிலேருந்து தண்ணி எடுத்துன்னு வரோம் முஷ்டரி நீரை குடிநீர் ஆக்கி தரோம் இதுபோல் தொடர்ந்து சொல்லியிருப்பார் ஆனால் எதுவும் செய்யலை